அண்மை செய்தி. செபி தலைவர் மாதவி புச் மீதான முறைகேடு புகார்களுக்கு செபியோ பிரதமரோ ஏன் இதுவரை பதிலளிக்கவில்லை என்று Congress கேள்வி எழுப்பியிருக்கிறது. ICICI வங்கியிலிருந்து மாதவி புச் ஊதியம் பெற்ற விவகாரத்தில் வங்கியின் விளக்கம் ஏற்புடையதாக இல்லை என்று Congress தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அகோரா நிறுவனத்தில் செபி தலைவர் மாதவி புச்சும் அவரது கணவரும் 99% பங்குகளை வைத்துள்ளனர் என்றும் இந்த விவரங்கள் ஒன்றிய அரசுக்கு தெரியாதா என்றும் Congress கேள்வி எழுப்பியிருக்கிறது. செபி தலைவர் மாதவி புச் மீதான முறைகேடு புகார்களுக்கு செபியோ பிரதமரோ ஏன் இதுவரை பதிலளிக்கவில்லை என்று Congress தொடர்ச்சியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. ICICI வங்கியிலிருந்து மாதவி புச் ஊதியம் பெற்ற விவகாரத்தில் வங்கியின் விளக்கம் ஏற்புடையதாக இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. அகோரா நிறுவனத்தில் செபி தலைவர் மாதவி புச்சும் அவரது கணவரும் 99% பங்குகளை வைத்துள்ளனர் என்றும் இந்த விவரங்கள் ஒன்றிய அரசுக்கு தெரியாதா என்றும் Congress கேள்வி எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது தொடர்ந்து பல்வேறு ஊழல் புகார்களை சிக்கியுள்ள செபி தலைவர் மாதவி புச் மீது தற்போது Congress புதிய குற்றச்சாட்டுகளை வெளியிட்டிருக்கிறது. அதற்கான ஆவணங்களை இன்று வெளியிட்டு செய்தியாளர்களை Congress செய்தி தொடர்பாளர் பவன் கேரா சந்தித்தார். அப்போதுதான் பல புதிய புகார்கள் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அகோரா அட்வர்டைசிங் என்கிற நிறுவனத்தில் தற்போதும் மாதவி பூச்சுக்கும் அவருடைய கணவருக்கும் 99% பங்குகள் இருப்பதாக முக்கிய குற்றச்சாட்டை தற்போது Congress வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதுவரை 2.95 லட்சம் கோடி, அதாவது கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி, சாரி 2.95 கோடி, அதாவது சுமார் 3 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த அகோரா அட்வர்டைசிங் நிறுவனத்திடமிருந்து பணம் பெற்றதாகவும் Congress முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. இந்த நிறுவனம் என்பது பல முக்கிய நிறுவனங்களுக்கு, அதாவது Mahindra and Mahindra, doctor Reddy, Pidilite, ICICI வங்கி, Sembcorp, Vishu leasing and finance போன்ற பங்குச்சந்தையில் முன்னணியில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களின் பயனாளிகளாக இருக்கிறார்கள் என்பதையும் தற்போது Congress அம்பலப்படுத்தி இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் எப்படி மாதவி பூச் 99% பங்குகளை கைவசம் வைத்திருக்கிறார் என்கிற கேள்வியை தற்போது Congress எழுப்பியிருக்கிறது. இது குறித்து பிரதமர் ஏன் இதுவரை விசாரணை நடத்தவில்லை என்றும் Congress கேள்வி எழுப்பியிருக்கிறது. பெகசஸ் போன்ற உளவுப் பொருட்களை வைத்திருக்கும் அரசு நுண்ணறிவு பிரிவுகள் மூலமாகவோ மற்ற விசாரணை அமைப்புகள் மூலமாகவோ ஏன் செபி தலைவர் மீது எந்த விசாரணையும் நடத்தவில்லை என்கிற கேள்வியையும் தற்போது Congress முன்வைத்திருக்கிறது. இந்த மோசடிகள் குறித்து ஒன்றிய அரசுக்கு இதுவரை தெரியாதா, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தொடர்ந்து Congress கேள்வி எழுப்பி வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாதவி புச் மீதான புதிய குற்றச்சாட்டுகளை, புதிய தகவல்களை வெளியிட்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரங்களில் ஒருவர் கைதானால் அடுத்தடுத்து பலர் கைதாக கூடும் என்பதால் தான் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாகவும் தற்போது முக்கிய குற்றச்சாட்டை Congress முன்வைத்திருக்கிறது. சாந்தா.
செபி தலைவர் மாதவி புச் மீதான முறைகேடு புகார்களுக்கு செபியோ பிரதமரோ ஏன் இதுவரை பதிலளிக்கவில்லை என்று Congress அடுக்கடுக்கான கேள்விகளையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.